கூடிய வலமை சாப்பிடக்கூடிய ஸ்டைல் நான் சொல்லலா வலை செலவங்க எப்படி சொல்லித்தந்தா அப்படின்னு சொன்னா அழகான சொன்னத்துங்க பிஸ்மில்லா என்று சொல்லி வலது கையால் சாப்பிட ஆரம்பியுங்கள் வகுல் நின்மா எலீக்க அடுத்து சாப்பிடக்கூடிய அந்த செய்தியும் உனக்கு எது பக்கத்துல இருக்கோ அதை எடுத்து சாப்பிடுங்க நடுவுல கறி வச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி அந்த தட்டைக்கு ஏறி உள்ள பூந்து பிச்சு ஏன்னா இன்னைக்கு வந்து இஸ்தார் நேரத்தில் அதான் நடக்குது டே டு டே அது இதெல்லாம் பேசல நடக்கிறது பிச்சு உள்ள பூந்து இழுத்து உனக்கு எது பக்கத்துல இருக்கோ அதை எடுத்து திங்கிறது ஒரு சொன்ன அடுத்து அதிலிருந்து எது கீழே விழுந்து விட்டதோ அதை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் சாப்பிடுவது ஒரு சுன்னர் இப்ப இதெல்லாம் எட்டிக் நடைமுறை வாழ்க்கையில் போகும்போது வெளியே வரும்போது சொல்லியாச்சு இப்ப சாப்பாட்டின் உடையை அடுத்து ஆபீஸ்ல போயிருந்தோம்னா என்ன சுண்ணத்துகள் அப்படின்னு சொன்னா ஆபீஸ்க்கு போய் இருக்கிற போது யாரெல்லாம் நம்மளை சந்திக்கிறார்களோ சிரித்த முகத்தோடு பார்ப்பது ஒரு சுன்னர் அலுவலகத்துக்கு போன பின்னாடி நீங்க வந்து மேனேஜரா கூட இருக்கலாம் சில பேர் மேனேஜரா இருக்கேன் ஒரே காரணத்துக்கு அப்படியே இருப்பான் வே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ இன்னைக்கு தான் பா அவர் அங்க போய் நின்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பான் என்ன பண்ணுவான் எவன்லாம் வெளியே சிரிக்கலையோ கண்ணாடிய பாத்து சிரிக்கிறானு ரிப்போர்ட் வந்துருக்கு இப்ப புதுசா சைக்காலஜிக்கலா இன்னைக்கு ரிப்போர்ட் எடுத்திருக்கான் எவன்லாம் வெளியே அப்படியே ஒரு மாதிரியே திருகிற டாய்லெட் டாய்லெட்டு கதவ சாத்திக்கிட்டு கண்ணாடிய பாத்து வழி இல்ல இல்லங்கே அல்லா படைச்சிட்டான் சிரிக்கணும் என்பது முறை ஒருத்தன் அப்படியே இருப்பேன் அப்படின்னு சொன்னா இப்படி கண்ணாடி டாய்லெட்டுக்குள்ள போய் நின்னு தான் இருக்கணும் அதுக்கு இது பெஸ்ட் இல்ல

ஐம் சொல்லலா விலைக்கு செல்ல முடியாது ஒரு சொன்ன என்ன தெரியுமா யார் வந்து பேசினாலும் அவங்கள பேச விட்டு கேட்பாங்க முதல்ல இது முடியாத ஒரு விஷயம் நம்ம தான் பேசிக்கிட்டே இருப்போம் இது எங்க நபி செஞ்சாங்கன்னு செஞ்சா அது ஒரு சூழ்நிலை அது ஒரு ஹயார் ஒரு சூழ்நத்த ஹயார் தாக்க நான் அடுத்து யாராவது அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில கேள்வி கேட்டாங்கன்னா பேசக்கூடிய இதுக்கு இப்ப மீட்டிங் நடக்குது பேசிக்கிட்டே இருக்காரு ஒருத்தர் ஒரு மேனேஜர் பக்கத்துல நாலஞ்சு பேர் இருக்காங்க ஒருத்தன் ஒரு கேள்வியை கேட்கறான் அல்லது ஒண்ணு ஒரு சஜஷன் சொல்றான் அப்படின்னு சொன்னா நான் மேனேஜர் பேசும்போது நீ என்ன பேசுறது அப்படின்னே பேசிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு போவது இல்ல அப்படியே நம்முடைய தேவையாக அப்படி பேசினாலும் என்று சொன்னால் அந்த கூட்டத்தை முடிக்கும் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்கறது ஒரு சொன்னது வாழ்க்கையினுடைய நடைமுறையிலும் கூட ஆன்சர் அந்த ஆலயத்திலும் யாராவது பேசினாங்க அப்படின்னு சொன்னா முக்கியமான செய்தி போயிட்டு நான் பேசிட்டு உடனே கேட்பாங்க இப்போது கேள்வி கேட்கிற நபர் யார் எந்திரிங்க அந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லுவார் இந்த இப்படி செய்யறது இந்த பழக்கம் இருக்கிறது இது சொன்னது அடுத்து கடைத்தருவுக்கு போகிறோம் அங்கே போய் மோசடி செய்யாமல் இருக்கிறது கண்ணை பாதுகாக்கிறது கடைத்தருவுக்கு போகும்போது கண்ணை பாதுகாக்கிறது ஒரு சின்ன நம்முடைய கண்ணை தாழ்த்தி கொள்வது அது பரவு அடுத்து அங்கே போய் வந்து தேடு கூடலான வார்த்தைகளை பேசி இந்த சட்டம் தானே அந்த கடையில் அஞ்சு ரூபாய்க்கு தரா இல்லை சும்மா அந்த கடைக்கே போயிருக்க மாட்டா இப்பந்தான் பஜாக்குள்ளேயே வந்திருப்பான் சும்மா சொல்லி பார்ப்போம் கிடைச்சிதுன்னா போட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நேர்மையாக எல்லா செய்தியும் பேசுற அஜர்த்தி நம்ம தான் இருக்கோம் உலகம் இல்லையே எங்கேருந்து உலகம் ஆரம்பிக்குது உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்குது உலகம் இங்கேருந்து ஆரம்பிக்குது

அதை விட்டோம் அல்லஹவி குற்றவாளிகளாக நாம் குற்றப்பிடிக்கப்படுவோம் அதுக்குன்னு லுகர் பறந்து தொழுவை கேட்கக்கூடாது கேட்க கூடாது நம்ம மாப்பிள்ள அப்படிதான் விலங்கு லுகர் பரந்து தொழுவை ரெண்டு மணிக்கு நான் போவோம் அது வேற இது வேற ஆபீஸ்ல உள்ள முழு நேரங்களையும் ஆபீஸ் என்று செலவு அந்த வேலையை பார்க்கறது அலாலான காசை நான் சம்பாதிக்கிறேன் என்ற நோக்கத்திற்காகவே இந்த வேலையை செய்யறேன் அப்படின்னு சொன்னா அவருக்கு அதற்குரிய முழுமையான கூலி கிடைத்துவிடும் கடைசியா ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன் பல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கும் அதுல குறிப்பாக இந்த ரமதானிலே நன்மைகளை சம்பாதிப்பதற்கு ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னா அப்படி இப்படி யோசிக்காம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி அட்லீஸ்ட் பத்தே பத்து செலவாத்து கஷ்டமாங்க ஒரு தொழுகைக்கு பின்னாடி பத்து செலவாத்து ஒரு நாளைக்கு எத்தனை செலவாத்து முப்பது நாளைக்கு எத்தனை செலவாத்து ஆளுக்கு ஒரு கணக்கு யாராவது அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் இருக்கீங்களா உடனே அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் என்ன கால்குலேட்டர் இருக்கானு அவர் ஹ அடுத்து அந்த சொர்க்கத்திலே வந்து நமக்கு பயனிடப்படும் நமக்கு நம்முடைய விதைகள் விதைக்கப்படும்னு சொன்னேன் சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லா அல்லாஹு அக்பர் இப்ப இதை ஓதுனார் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்திலே அவருக்கு ஒரு மரக்கன்று நட நடப்படுகிறது ஒவ்வொரு தொழிலுக்கு பின்னாடி பத்து தரம் ஓதுறாரு ஒரு நாளைக்கு மாசத்துக்கு எப்படி அப்படி ஜெக ஜோதியா இருக்கும் ஒரு மாசத்துல ஒரு பெரிய சொர்க்கத்தினுடைய ஒரு பெரிய அரண்மனையே உருவாக்கிட்டது மாதிரி நிலைமை ஏற்படும் ஒரே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறதுனால அப்ப இந்த விஷயங்களிலே கவனம் செலுத்தப்பட வேண்டும்